எல்லோருக்கும் வணக்கம். நல்ல காரியம் செய்யும் போது நம் மனம் எப்படி இருக்க வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு குருவும் அவருடைய சிஷ்யரும் ஆற்றின் கரையில் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் மறு கரைக்கு செல்ல வேண்டிய நிலையில் இருந்தார்கள். அப்போது அங்கு ஒரு பெண்மணி வந்தாள். அவள் இளமையாக இருந்தாள். அந்த பெண்மணி அந்த குருவிடம், நானும் இந்த கரையை கடந்து அக்கறைக்கு செல்ல வேண்டும், உங்களால் எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டாள். அந்த கரையில் ஒரு ஓடம் கூட கிடையாது. எப்படி கடந்து செல்வது என்று பார்த்தார்கள். சரி என்று குரு அந்த பெண்ணை தோளில் தூக்கி கொண்டு ஆற்றில் இறங்கினார். அதை பார்த்த அந்த சிஷ்யனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு துறவி ஒரு இளம் பெண்ணை தோளில் தூக்கி செல்வது தகுமா? துறவியின் புனித தன்மை கெட்டுவிடுமே என்று அந்த சிஷ்யன் பதறினான். அவர்கள் அனைவரும் மறு கரைக்கு வந்தார்கள். குரு அந்த இளம் பெண்ணை இறக்கிவிட்டார். அந்த பெண்ணும் நன்றி சொல்லிவிட்டு போய்விட்டாள். சிஷ்யனுக்கோ மனதில் பெரும் குழப்பமாகவே இருந்தது. குருவிடம் எப்படி கேட்பது என்று புரியாமல் தவித்தான். இது பற்றி அலசியபடியே வந்து கொண்டிருந்தான். நீண்ட தூரம் சென்றார்கள். பின் ஒரு மரத்தடி ஒன்றில் இருவரும் ஓய்வெடுக்க அமர்ந்தார்கள். அப்போது அந்த சிஷ்யன் தன் மனதில் இருந்த கேள்வியை குருவிடம் கேட்டே விட்டான். அதற்கு குரு இவ்வாறு பதிலளித்தார். நான் அந்த பெண்ணை ஆற்றங்கரையிலேயே இறக்கிவிட்டு விட்டேன், நீ இன்னும் இறக்கி வைக்கவில்லையா என்று கேட்டார். உடனே அந்த சிஷ்யன் தன்னுடைய தலையை குனிந்து நின்றான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? எந்த ஒரு காரியம் செய்தாலும், அதாவது எந்த ஒரு செயல் செய்தாலும் அது நம் மனதின் அடிப்படையை வைத்தே பார்க்கப்படுகிறது. நல்ல காரியத்தையும் கெட்ட எண்ணத்துடன், அதாவது கெட்ட மனதுடன் செய்யும்போது அதன் பலனும் கெட்டதாகவே முடியும். நல்ல மனதுடன் எந்த காரியத்தை செய்தாலும் அது நல்லதாகவே முடியும். அதனால் நாமும் தினம்தோறும் நல்ல காரியங்களை நல்ல மனதுடன் செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।